This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு மேலே கிரேவிங்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா உணவுக்கான கிரேவிங்ஸுக்கான காரணமும் வந்து அதுக்குண்டான சில தீர்வுகளை பற்றி நம்ம இங்கே வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோம் அப்படின்னா, இப்போ ஏதோ யாராவது ஒருத்தவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க, உடனே நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த பொருள் வந்து நம்மளும் சாப்பிட்டு எப்படி இருக்கும், அந்த வந்து அதோட டேஸ்ட் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நாக்குக்கு வந்து அதுக்குண்டான தீர்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி வந்து நம்மளுக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடாகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதாவது என்னென்னா, உடலில் வந்து ஏதேனும் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஒரு சில உணவின் சுவைக்கான உணர்ச்சி வந்து நம்மளுக்கு வந்து உண்டாகும், சரிங்களா? அது குறித்த சில தகவல்களை பற்றி நம்ம வந்து இங்கே வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து கிரேவிங்ஸுங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கும். பட் ஆனால் வந்து அந்த கிரேவிங்ஸுக்கு வந்து என்னென்ன ப்ராப்ளம்னால வருது, ஓகேங்களா? இது வந்து இது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது வந்து சில பேர் பிடிச்சி சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. பட் ஆனால் வந்து அதுக்கான கிரேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்குது, சரிங்களா? ஏன் பார்த்தீங்கன்னா இந்த நூடுல்ஸு, இந்த பாஸ்தாலாம் ஃபாஸ்ட் ஃபுட் வந்ததுக்கு காரணமே கிரேவிங்ஸ் தான், ஓகேங்களா? கிரேவிங்ஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அந்த அதோட இது வந்து அதிகமாச்சு, ஓகேங்களா? இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஹார்மோன் வந்து சமநிலை சீரற்று நல்ல உறக்கம், நல்ல மனநிலை இல்லாமல் போகும் பொழுது இத்தகைய உணவின் கிரேவிங்ஸ் வந்து அதிகப்படியாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகும் பொழுதும் சரி, அண்ட் then வந்து நல்ல மனநிலைமை இல்லாமல் இருக்கும் பொழுதும் சரி, ஓகேங்களா? நல்ல தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நூடுல்ஸ் சாப்பிடலாம். நூடுல்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையில நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னீர், முட்டை இதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த பாதிப்புகளை சரி செய்து உணவில் முட்டை, பன்னீர் போன்ற உணவுகளை சேர்த்து கொண்டால் இதுலேருந்து நம்மளுக்கு விடுபடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக மற்ற ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு இந்த பன்னீர், முட்டை ரெண்டுலுமே வந்து புரதங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஃபுட்டுமே வந்து நம்ம நார்மலாக எடுத்துக்கலாம். இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரேவிங்ஸ்லேருந்து வெளியே வரக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாக்லேட் மெக்னீசியம் குறைபாடும் மனதிற்கு போதுமான ஓய்வும் இல்லாத பட்சத்தில் சாக்லேட் cravings வந்து ஏற்படும். மெக்னீசியம் குறைபாடுகள், ஓகேங்களா, நம்மளுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய குறைபாடுகள் தான். பட் ஆனால் அந்த குறைபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மனதுக்கு ஒதி போதுமான ஒரு ஓய்வு இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு டென்ஷன்லேயே சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த சாக்லேட் cravings வந்து ஏற்படும். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த பூசணி விதை பேரிச்சம்பழம் சாப்பிட்டா கூட தீர்வு வந்து நம்மளுக்கு கெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணி விதைங்கிறது மேக்ஸிமம் எல்லா பக்கமுமே விற்கும், சரிங்களா? அந்த பூசணி விதையோ இல்லைன்னா வந்து நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு அந்த கிரேவிங்ஸ்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரிசி, ஓகேங்களா? அதாவது சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அது சாப்பிடுவாங்க. அந்த தென் பார்த்தீங்கன்னா அரிசி, அதுக்கு பதிலாக அரிசியும் சாப்பிடுவாங்க. அரிசிலையும் சரி சாம்பல்லையும் சரி அவங்களுக்கு வந்து அதில் ஒரு விருப்பம் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான cravings ஏற்படுறதுனால தான் நம்ம அதை சாப்பிட்றோம், சரிங்களா? சில பேர் வந்து மழை வந்துச்சு அப்படின்னா சாம்பல் சாப்பிடுவாங்க, ஒரு மாதிரி வாய் வந்து ஒரு மாதிரி இது பண்ணும். பென்சில் சாப்பிடுவாங்க, அரிசி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்றது வந்து நல்லது கிடையாது. ஊட்டச்சத்து குறைபாடு வர்றதுனால மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து குறைபாட்டால் சாம்பல் சமைக்கப்படாத அரிசி cravings வந்து ஏற்படும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து குறைபாடு. அதற்கு வந்து ஹீமோகுளோபினை வந்து நம்மளுக்கு பரிசோதனை செஞ்சு அதுக்குண்டான அளவு வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டு, போமோகிரானேட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம ஜூஸ் பண்ணி மேக்ஸிமம் குடிக்கலாம். அப்படி குடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த உப்பு மேலேயும் cravings ஏற்படும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உப்பு சோடா போன்ற மீது கூட cravings ஏற்படும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இளநீர் அல்லது எலுமிச்சை சாதத்தில் வந்து கொஞ்சம் உப்பு சர்க்கரையும் சேர்த்து கூட நம்ம அருந்தலாம். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கூட நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் வந்து உப்பு தனியாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சைடு எஃபெக்டாக இருக்கும் சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்சுலின் எதிர்ப்பு, ஓகேங்களா? அதாவது என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம்னால கூட நம்மளுக்கு அந்த cravings வந்து இனிப்பு cravings வந்து அதிகமாக ஏற்படும், ஓகேங்களா? ஸோ அது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனை கட்டுப்படுத்த ம மாதுளப்பழம், திராட்சை, செவ்வாழை, பேரிச்சம்பழம் கூட நம்ம சாப்பிடலாம். இதோட பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை கூட அருந்தலாம். இது வந்து இன்சுலின் பாதிப்பு வந்து தடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் then கட்டுப்படுத்துறதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நார்மலாக வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வந்ததுனால தான் மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து கிரேவிங்ஸுக்கு மேலேயே வந்து ஒரு அதிகப்படியான cravings வர்றதுக்கு காரணம், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப அவாய்ட் பண்ண முடியாட்டியும் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு டென் டேஸ் ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டோம் அப்படி சாப்பிட்டா கூட உங்களுக்கு ப்ராப்ளம்ங்கிறது கொஞ்சம் வர்றது கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கே தவிர்த்து ப்ராப்ளமே வராது அப்படிங்கிறது வந்து நம்மளால சொல்ல முடியாது. பட் ஆனால் மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரேவிங்ஸை கட்டுப்படுத்தி, ஓகேங்களா, நம்ம உடம்புக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? Thank you.